Welcome to Kannan veetu samayal. இன்றைக்கி நம்ம மஞ்சள் பூசணி பொரியல் வந்து எப்படி செய்கிறதுன்னு வாங்க பார்க்கலாம். அதுக்கு அடுப்பை ஆன் பண்ணி ஒரு கடாய் வச்சு தேவையான அளவு எண்ணெய், ஒரு 1.5 ஸ்பூனுக்கு எண்ணெய் ஊற்றிக்கலாம். 1 ஸ்பூன் கடுகு, ஒரு அரை ஸ்பூன் சோம்பு, இது நல்லா பொரியவும் 2 தட்டின பூண்டு அதையும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு 2 மீடியம் சைஸ் பெரிய வெங்காயம் எடுத்து வச்சுருக்கேன், அதையும் போட்டுட்டு இது கூடவே 3 காஞ்ச மிளகா, கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்து இதை வந்து நல்லா கலந்து விட்டுறலாம். வெங்காயம் வந்து ரொம்ப வதங்க தேவையில்லை. இந்த பொரியலுக்கு வந்து லைட்டாக இந்த அளவுக்கு கலர் மட்டும் மாறினா போதும். இப்போ இந்த பூசணியை வந்து இந்த அளவில் வந்து கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இதில் சேர்த்துடலாம். இதில் சேர்த்துட்டு லேசாக கலந்து விட்டுக்கோங்க. இப்போ இந்த பூசணிக்கு தேவையான அளவு உப்பு, நைஸ் உப்பு சேர்த்துக்கலாம். கல் உப்பு சேர்த்தா கரையாது, அதனால நைஸ் உப்பு சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூனுக்கு சின்ன சீரகம் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இது எல்லாத்தையுமே வந்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். கலந்து விட்டுட்டு ஒரு மூடி போட்டு சிம்மில் இல்லாட்டா மீடியம் ஃப்ளேமில் வச்சு ஒரு 5 நிமிஷத்துக்கிட்ட நம்ம வந்து அப்பப்போ எடுத்து கரண்டியை வச்சு லைட்டாக கிண்டி விட்டு எடுத்துக்கிறலாம். தீயை வந்து ஃபுல்லாக வச்சோம்னா வேகமாக வந்து இது வந்து அடி பிடிச்சிரும். அதனால சிம்மில் இல்லாட்டா மீடியம் ஃப்ளேமில் வச்சு மூடி போட்டு அப்பப்போ எடுத்து கிண்டி விட்டுக்கிறலாம். இப்போ காய் வந்து கொஞ்சம் ஓரளவுக்கு வந்து வெந்துருச்சு. இப்போ குழம்பு மிளகாய் தூள் வந்து 1 ஸ்பூன் சேர்த்துக்கிறேன் நான். சேர்த்துட்டு இதை வந்து நல்லா கலந்து விட்டுறலாம். இப்போ இந்த குழம்புத்தூள் வந்து சேர்த்ததுக்கு அப்புறமா கொஞ்சமாக லைட்டாக வந்து தண்ணி தெளித்து விட்டுக்கிறலாம். இந்த அளவுக்கு கலந்து விட்டதுக்கப்புறம் கைட்டை வந்து லைட்டாக மட்டும் தொளிச்சு மட்டும் விட்டு லேசாக 2 கிண்டு கிண்டி திரும்ப வந்து ஒரு மூடி போட்டு இதை வந்து ஒரு 2லேருந்து ஒரு 3 நிமிஷம் விட்டு எடுத்தால் காய் வந்து வெந்துடும். பூசணி ஒரு 2லேருந்து 3 நிமிஷத்துக்கிட்ட மட்டும் சிம்மிலே வச்சு கிண்டி விடலாம். இப்போ பாருங்கள், தண்ணி நம்ம ஊற்றின, நம்ம லைட்டாக தான் தண்ணி ஊற்றினோம். இப்போ அந்த ஊற்றின தண்ணி வந்து வத்திருச்சு. வற்றி காயும் வந்து நல்லா வெந்து வந்துருச்சு. பாருங்கள், காய் வந்து வெந்துருச்சு.
இந்த அளவுக்கு வெந்தால் போதும். ரொம்பவும் குழஞ்சாலும் சாப்பிட்றதுக்கு அந்த அளவுக்கு எங்கள் வீட்டில் பிடிக்காது. நீங்கள் எப்படி செய்வீங்களோ, குழைய விடுவீங்கன்னா கொஞ்சம் குழஞ்சு கூட நம்ம எடுத்துக்கிறலாம். அவ்வளோதான், நல்லா பூசணி வந்து ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம வந்து அடுப்பை வந்து ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம வந்து இறக்கிடலாம். இப்போ இதை வந்து ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். நான் இந்த மாதிரி தான் நான் செய்வேன். நீங்கள் எப்படி செய்வீங்கன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். Kannan veetu samayalukku subscribe பண்ணிக்கோங்க. நீங்களும் வீட்டில் இதே போல் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு நல்லா இருந்துச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் எப்படி செய்வீங்கன்னு சொல்லுங்கள். Thank you.